அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு, அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு, அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். படித்தால்தான் நம் வாழ்வு நலமாகும் அழகாக, பண்புடனே தினம் நாமும் வாழ்வோம். படித்தால்தான் நம் வாழ்வு நலமாகும் அழகாக, பண்புடனே தினம் நாமும் வாழ்வோம். இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு, அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். குறளுக்கு பூமியில் மதிப்பு, அதை தினம் நாடு வாழ்வுக்கு சிறப்பு. குறளுக்கு பூமியில் மதிப்பு, அதை தினம் நாடு வாழ்வுக்கு சிறப்பு. படித்தால் உயர்வாகும் வாழ்வு, பண்பை எந்நாளும் உருவாக்கும் குறள்கள். இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு, அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். மனதுக்கு தேவையெல்லாம் உயர்வான மகிழ்வு, அறிவுக்கு தேவையான குறள்தனை ஓது. குறளுக்கு நிகரான செல்வங்கள் ஏது? பண்புதனை பொழிவதென்றும் குறள்தானே நாடு. பண்புதனை பொழிவதென்றும் குறள்தானே நாடு. இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு, அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். அறிவுக்கு தீபம் என்று குறள்தனை கூறு, அழகுறும் வாழ்வுக்கு நல்கிடும் நற்பேறு. உயர்வுக்கு புகழேற்ற குறள்தனை சொல்லே, தீஞ்சுவையின் தேந்தமிழில் புகழ் வாங்க செல்லு. தீஞ்சுவையின் தேந்தமிழில் புகழ் வாங்க செல்லு. இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு. அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம்பிக்கை குறளில் வைத்தால் நாடிடும் பேரே. வள்ளுவர் பாதை சென்றே வெற்றிகள் சூட்டு. குறளுக்கு வரவேற்பு என்றைக்கும் உண்டு. தேன் தமிழின் திருக்குறளால் நலமேதான் என்றும். இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு. அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். இந்த அழகான குறளோடு தினம் நீயும் உறவாடு. அறியாமை இருள் நீக்கும் அறிவோம். நம் அறியாமை இருள் நீக்கும் அறிவோம்.